வணக்கம். சத்குரு என்னுடைய முக்கியமான ஒரு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீட்டில் வந்து தொடர்ந்து கனவுகளும் தேவையில்லாத ஒரு வார்த்தைகளும் பேச்சு பிரச்சனைகளும் அதிகமாக வந்துட்டே இருந்த ஒரு சூழ்நிலையில அந்த டைம் நான் குருஜி கிட்ட வந்தேன். இது மாதிரி வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல வந்து அதுக்கு குருஜிக்கு வரத்துக்கு குருஜிகிட்ட வரத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர்கிட்ட வ- போய் பேச கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் சும்மா வீட்டுக்கு வந்து அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து குருஜி என்ன பண்ணாங்க, குருஜியை வந்து பார்த்தேன் நான். குருஜியை வந்து பார்த்தப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அமாவாசை அன்னைக்கு நான் ஒரு பூஜை பண்ணி உனக்கு முறையா என்ன பண்ணி தரணுமோ நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கலசத்தெல்லாம் கொடுத்தாரு. அவர் யா அக்னியில யாகெல்லாம் பண்ணாரு. அந்த கலசம் எடுத்துட்டு போய் நான் வீட்டுல வச்சேன். இன்னைக்கு உண்மையாவே சொல்ல போனா ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் எந்த விதமான தீய சக்திகளும் எதுவும் இல்லாம இருக்குது. உண்மையாவே இது நான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணி கொடுத்துருக்காரு குருஜியை பொறுத்த வரைக்கும். அதை நான் இந்த சமயத்துல நான் தெரிவிச்சேன். ரொம்ப நன்றி.